முக்குலத்தோருக்கு ராஜ்ய சபா எம்பி சீட், எடப்பாடியாரை மிரட்டும் ராஜ்சத்யன்! அதிமுகவில் நடப்பது என்ன? தமிழ்நாட்டிலிருந்து நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு சென்ற ஐந்து பேரின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்துடன் நிறைவடைய உள்ளது. இந்த ஐந்து எம்பி சீட்டுகளில் ஒரே ஒரு சீட்டை யாருடைய தயவும் இல்லாமல் அதிமுகவால் வெல்ல முடியும். இந்த சீட்டை பெற அதிமுகவில் தற்போது கடும் போட்டி நிலவி வருகிறது. அதிமுகவிற்கு தற்போது ராஜ்யசபாவில் மூன்று எம்பிக்கள் மட்டுமே உள்ளனர். இவர்களில் தம்பிதுரை எடப்பாடி பழனிசாமியின் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் ஜாதியை சேர்ந்தவர். முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் ராஜ்யசபா எம்பியாக உள்ளார். இவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அதிமுகவின் மற்றொரு ராஜ்யசபா எம்பியான சந்திரசேகரன் அருந்ததியினர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அதிமுக சார்பில் எம்பியாக உள்ள முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த தர்மர் தற்பொழுது ஓ பி எஸ் ஆதரவாளராக உள்ளார். எனவே ராஜ்யசபாவில் அதிமுகவை பொறுத்தவரை முக்குலத்து சமுதாய பிரதிநிதி என்று யாரும் இல்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட விரும்பினார் அதிமுக ஐடி விங் செயலாளர் ராஜ் சத்யன். ஆனால் எதிர்பார்த்தபடி கூட்டணி அமையாத காரணத்தினால் ரிஸ்க் எடுக்க விரும்பாமல் விருதுநகர் தொகுதியை தேமுதிகவிற்கு கொடுத்துவிட்டு ராஜ் சத்யன் ஒதுங்கிக் கொண்டார். சட்டப்பேரவை தேர்தல்தான் தனது இலக்கு என்று அப்போது ராஜ் சத்யன் கூறி வந்தார். இந்த நிலையில்தான் வரும் ஜூலை மாதம் காலியாக உள்ள ராஜ்யசபா எம்பி சீட்டை ராஜ் சத்யன் குறிவைத்துள்ளார். ராஜ் சத்யனின் தந்தை ராஜன் செல்லப்பா திருப்பரங்குன்றம் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் ராஜன் செல்லப்பா நிற்க முடிவு செய்துள்ளார். இதனால் சட்டப்பேரவை தேர்தலில் ராஜ் சத்யனுக்கு வேறு தொகுதியில் வாய்ப்பு கிடைப்பது கடினம் என்கிறார்கள். தந்தைக்கும் சீட், மகனுக்கும் சீட் என எதிர்ப்பு எழும். மேலும் உதயகுமார் செல்லூர் ராஜுவை மீறி மதுரையில் ராஜ் சத்யனால் எம்எல்ஏ சீட் வாங்குவது கடினம். எனவே அப்பா எம்எல்ஏவாக சட்டப்பேரவை செல்லட்டும், மகனான தான் எம்பியாகி நாடாளுமன்றம் செல்ல வேண்டும் என்கிற முடிவுக்கு ராஜ் சத்யன் வந்துள்ளதாக கூறுகிறார்கள். ராஜ் சத்யனை பொறுத்தவரை தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் நம்பிக்கைக்கு உரியவராக வலம் வருகிறார். அதிமுக ஐடி விங் மட்டுமல்லாமல் அதிமுகவின் தேர்தல் வியூக டீமிலும் ராஜ் சத்யன் மிக முக்கிய பங்காற்றி வருகிறார். இதனால் தான் கேட்டால் எம்பி சீட் தனக்கு கிடைக்கும் என ராஜ் சத்யன் மூவ் செய்து வருகிறார். மேலும் அதிமுக எம்பிக்களாக முக்குலத்தோரை பிரதிநிதித்துவப்படுத்த யாரும் இல்லை என்பதால் முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்த தன்னை எம்பியாக்க வேண்டும் என ராஜ் சத்யன் காய் நகர்த்தி வருகிறார். அதே சமயம் அதிமுக ஏராளமான வழக்குகளில் சிக்கி தவித்து வருகிறது.
இதனால் சட்ட நிபுணராக உள்ள யாரையாவது எம்பியாக்க ராஜ்யசபா அனுப்ப வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி யோசித்து வருவதாக கூறுகிறார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வரும் நிலையில் அதிமுகவில் எம்பிக்களாக வன்னியர், கவுண்டர், அருந்ததியினர் உள்ள நிலையில் முக்குலத்து சமூகத்தை சேர்ந்த தன்னை புறக்கணித்தால் தென் மாவட்டங்களில் முக்குலத்து சமூகத்தின் கோபத்திற்கு எடப்பாடி பழனிசாமி மேலும் ஆளாகக்கூடும் என ராஜ் சத்யன் தரப்பு தகவல்களை பரப்பி வருவதாக கூறுகிறார்கள். அதாவது எம்பி சீட் தனக்கு கிடைக்கவில்லை என்றால் முக்குலத்து சமூக வாக்குகள் கிடைக்காது என ராஜ் சத்யன் தரப்பு எடப்பாடி தரப்பை மிரட்டுவதாகவும் கூறுகிறார்கள்.